வணக்கம். அரசுடைமையாக்கப்பட்ட இருபத்தி ஏழு இருசக்கர வாகனங்கள் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று அரியலூர் மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினர் மதுக்குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்ட அரசுடைமையாக்கப்பட்ட இருபத்தி ஏழு இருசக்கர வாகனங்கள் பொது ஏலம் விடப்பட்டது. ஏலம் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு விஸ்வேஷ் பா சாஸ்திரி ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு முத்தமிழ் செல்வன் அவர்கள், பெரம்பலூர் மாவட்ட உதவி ஆணையர் காவலர், திருச்சி தானியங்கி பொறியாளர் அரசு பணிமனை, அரியலூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு ஏலம் கேட்டனர். இருபத்தி ஏழு இருசக்கர வாகனங்கள் ஏலம் விடப்பட்டு மொத்த விற்பனை ஏலத்தொகையான நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபது ரூபாய் அரசு கணக்கில் செலுத்தப்பட்டது. நன்றி.